Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 22-23 வசனங்கள். அப்பொழுது அவர்கள் மிகவும் துக்கமடைந்து அவரை நோக்கி, ஆண்டவரே, நானோ நானோ என்று ஒவ்வொருவராய் கேட்கத் தொடங்கினார்கள். அவர் பிரதியுத்தரமாக, என்னோடே கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டிக் கொடுப்பான். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பஸ்காவை அனுசரிப்பதற்காக அவர் அந்த ஆயத்தங்கள்லாம், இந்த நீங்கள் நான் சொல்கிற இடத்துக்கு போங்க, அவங்க எந்த பஸ்காவை அனுசரிக்கிறதுக்கு அவங்க இடத்த திறந்து தருவாங்க அப்படின்னு சொல்லி சீசர்களுக்கு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. சீசர்களும் அதுபடி செய்கிறாங்க. அதேபடியே நடக்குது. அவங்க பஸ்காவை அனுசரிக்கிறதுக்கு எல்லாம் அவங்க ஆயத்தமாகறாங்க. அவர் அந்த பஸ்காவில் சீசர்களோடு கூட இருந்து அவர் அந்த டைமில் நடந்த காரியங்கள் தான் நாம் இப்போது தியானித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, சாயங்காலம் ஆனது 12ஓடு கூட அவர் பந்தி இருந்தார். அவர் போஜனம் பண்ணுகையில் அவர், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பாருங்க, அவர் போஜனம் பண்ணும்போது அவரே சொல்கிறாரு, உங்கள் 12 பேர்த்தில் ஒருவர் என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லி. இப்படி சொன்னதுமே, அதான் இப்போ நம்ம தியானிக்க போகிற வசனம். அவர் பிரதியுத்தரமாக அவர் காட்டி கொடுப்பான் என்று சொன்னதுமே அப்போது அவர்கள் மிகவும் துக்கமடைந்து, அப்போ இதை கேட்டதுமே சீசர்களெல்லாம் ரொம்ப துக்கமடைகிறாங்க. துக்கமடைந்து அவரை நோக்கி, ஆண்டவரே, நானோ நானோ என்று ஒவ்வொருவராய் கேட்க தொடங்கினார்கள். இதில் நாம் கவனிக்கணும், உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான்னு சொல்லும்போது ஒவ்வொருவருக்கும் தாம் எந்த சூழ்நிலையில் எவ்வளோ எந்த அளவுக்கு ஆண்டவர் மேலே அன்பு வைத்திருக்கிறோம், எந்த அளவுக்கு அந்த ஈடுபாடு இருக்குங்கிறது ஒவ்வொருவருக்கும் அவர்கள் உள்ளான மனதிலே ஒரு தீர்மானம் இருக்கும் இல்லையா? அப்போ ஆண்டவர் இப்படி சொன்னதுமே அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவர்கள் மிகவும் துக்கமடைந்து, இந்த வார்த்தை கேட்டதும் மிகவும் துக்கமடைந்து, ஆண்டவரே, அவரை நோக்கி, ஆண்டவரே, நானோ நானோ என்று ஒவ்வொருவரை கேட்க தொடங்கினார்கள். அப்போ காட்டி கொடுக்குற நானா நானா, அப்போ ஒவ்வொருவருக்குமே தங்களை குறித்து ஒரு டவுட் வருகிறது. ஏன்னா ஆண்டவர் பொதுப்படையான ஒரு காரியத்தை சொல்கிறார். இந்நாள் கூட நாம் இதை எப்படி நாம் சிந்திப்போம் என்றால், பலிபீடத்தில் நின்று தேவ மனிதர் மெசேஜ் கொடுக்கும்போது, தேவ செய்தியை கொடுக்கும்போது அந்த மனிதரை பார்க்கக்கூடாது. அவருடைய பேக்ரவுண்டு, அவர் அப்படி இப்படி அவர் போய் கொடுக்குறாரு அப்படி பார்க்கக்கூடாது. அந்த பலிபீடத்தில் நின்று கொடுக்கும்போது ஆவியானவர் அவரை மறைத்து ஆவியானவர் வெளிப்படுவார். பாருங்க, அப்படி பேசக்கூடிய வார்த்தைகள் உட்கார்ந்து கேட்கிற நாம் மாமிச சிந்தையோடு கேட்கக்கூடாது, ஆவிக்குரிய சிந்தையோடு தான் கேட்கணும். ஆண்டவர் ஒவ்வொரு பேசுகிற வார்த்தையும் அது கண்டித்து உணர்த்துகிற வார்த்தையாக இருந்தாலும் சரி, அது ஆசீர்வாதமான வார்த்தையாக இருந்தாலும் சரி, இல்லை அறிவுரை சொல்லுகிற வார்த்தையாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் ஆவியானவர் என்னோடு தான் பேசுகிறார் என்ற உணர்வு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இந்த சீசர்களுக்கு அப்படி இருந்தது. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லும்போது அந்த 12 சீசர்களுக்கு இருதயத்திலும் இருதயம் குத்தப்பட்டது. ஆண்டவரே நானோ நானோ என்று ஒவ்வொருவராக கேட்க தொடங்கினார்கள் என்று பார்க்கிறோம். நாம் இந்த காலகட்டங்களில் நாம் செய்தி கேட்கும்போது ஒவ்வொரு வார்த்தையும் எனக்காக தான் சொல்லப்படுகிறது. இது எனக்கு இல்லை, இது அவங்களுக்கு, இது முன்னாடி உட்காந்துருக்கணும், பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு, இது எனக்கு கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒருபோதும் அது சரியாக இருக்காது. நாம் அநேக காரியங்களில் சுய நீதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுயநீதி, நான் பண்ணுவது கரெக்டு, ஆண்டவர் பரிசுத்தர் என்றால், ஆண்டவர் பரிசுத்தர், மகா பரிசுத்தர் என்றால், நாம் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழும்போது நாம் எந்த அளவுக்கு பரிசுத்தமாய் வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ஆண்டவருடைய பரிசுத்தம் நம்மகிட்ட எதிர்பார்க்குது என்று நம்மளே நினைத்து கொள்கிறோம். எக்ஸாம்பிள், பரிசுத்தம் ஒரு நீதி செய்வது, ஒரு நற்கிரியை செய்வது, ஜப ஆவினால் நிரப்பப்படுவது, இப்படி அநேக காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாம் ஆண்டவருக்காக ஓடுகிறோமோ, உழைக்கிறோமோ, ஆண்டவருக்காக செய்கிற ஒவ்வொரு கிரியைகளும் அதை நாம் எப்படி அநேகரோட திங்கிங் எப்படி இருக்கின்றால், சுயநீதியில் இருக்கிறவர்களுடைய சுபாவங்கள் எப்படி என்றால், தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் நான் இப்போ வச்சிருக்கிற இந்த அளவு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவன் எதிர்பார்க்கிற நற்கிரியை எனக்கு நான் செய்து கொண்டிருக்க இந்த அளவு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அப்படி என்று ஒவ்வொன்றையும் தான் பண்ணுவது கரெக்டு, இதே ஆண்டவர் இந்த அளவுக்கு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று சுயநீதியில் திங்க் பண்ணுறவங்க அப்படி நினைத்து கொள்வார்கள். அப்போ ஒரு ஒரு பலிபீடத்தில் நின்று ஒருத்தர் செய்தி, தேவ செய்தி கொடுக்கும்போது அது கண்டித்து உணர்த்துகிற வார்த்தையாக, ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக ஏதாவது வருமென்றால் அதை இந்த சுயநீதி உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள முழு மனதோடு ஏற்றுக்கொள்வதில்லை. அது அவங்களுக்கு சாதகமான வார்த்தைகள் மாத்திரம் எடுத்துக்கொண்டு மற்றதெல்லாம் அவங்க அந்த ஆத்மா சரியில்லை, அவங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுகிறார், இவங்களுக்காக சரியில்லை, இதுக்கு தான் ஆவியானவர் இடைப்பட்டு பேசிகிட்ருக்காரு, நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு உட்கார்ந்திருப்போம். பாருங்க, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கவே கூடாது. ஆவியானவர் பலிபீடத்தில் நின்று பேசுகிறவரை மறைத்து அவர் இடைப்படும் போது ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை நோக்கி வருகிறது. உட்கார்ந்திருக்க ஒவ்வொருவரையும் நோக்கி அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் முழுமையாக உட்கொள்ள வேண்டும், முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை அப்படியே உள்வாங்க வேண்டும். பாருங்க, இந்த 12 சீசர்களும் அப்படியே ஆண்டவர் சொல்லும்போது அப்படியே உள்வாங்கினார்கள். அதை கேட்டதுமே அவங்க இருதயம் துக்கமடையுது. ஆண்டவரே நானோ நானோ என்று ஒவ்வொருவரும் கேட்க தொடங்கினார்கள். அப்போ அப்படி கேட்கும்போது தான் ஆண்டவர் பிரதியுத்தரமாக சொல்கிறாரு, என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே. அப்போ ஒரு தாளத்தில் ஆண்டவரோடு சேர்ந்து கையிடுகிறவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? ஆண்டவரோடு எவ்வளோ க்ளோஸாக, எவ்வளோ நெருக்கமாக இருக்கிற அந்த சூழ்நிலை எவ்வளோ ஒரு பாக்கியம். அப்போ அப்படிப்பட்ட நெருக்கமாக ஆண்டவருடைய கூட நெருக்கமாக இருக்கும்போதே அவனுடைய சுபாவம் ஆண்டவரை காட்டி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு எண்ணம் எப்படி வந்தது? அவன் பிசாசுக்கு இடம் கொடுத்ததனால். அவன் ஆசை எல்லா துன்பத்துக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொன்னபடி அவன் 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு அவன் ஜீவனுள்ள தேவனை காட்டி கொடுக்க துணிந்து விட்டான். அப்ப இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன், அவர் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் அறிந்திருக்கிற தேவன், அவருடைய சுபாவம் ஒருபோதும் மாறவில்லை. அவர் ஒருபோதும் எல்லார்ட்டையும் ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணி இவன் காட்டி கொடுக்க போகிறான், இவன் எப்படி அப்படின்னு அப்படி எதுவுமே ஆண்டவர் சொல்லலை.
பாருங்க, நம்மளுடைய சுபாவத்தை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம் இருதயத்தில் என்ன நினைக்கிறோம், அதாவது சிந்தைகளில் இருந்து தான் பாவம் பிறக்கிறது. அதாவது மனிதனுடைய வாயிலிருந்து ஆசன வழியாக போகிறது, அதனால் எந்த ஒரு தீட்டும் வராது. இருதயத்தில் அந்த புறப்படுகிற அந்த எண்ணங்கள் அதுதான் தீட்டை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ நம்ம இருதயத்தின் சிந்தனைகள் திருக்கும் கேடுள்ளதாய் இருக்கிற அந்த சிந்தைகளை மாற்றுவதற்கு நாம் ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் ஆண்டோடு இருக்கிற ஐக்கியத்திலும் இருந்தால் மாத்திரமே அந்த சுபாவத்தை மாற்ற முடியும். நாம் மனிதனாய் பிறந்த எல்லாருமே அந்த இருதயம் திருக்கும் கேடுள்ளதாக தான் இருக்கிறது. சுத்த இருதயத்தை தான் நாம் அடிக்கடி கேட்கணும். சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்குள்ளே புதுப்பியும் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொன்னபடி நாம் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட நாம் ஒப்புரவாக வேண்டும். நாம் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் எத்தனையோ பாவ காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத எத்தனையோ காரியங்களை பண்ணியிருப்போம். ஆண்டவர்கிட்ட நாம் அனுதினமும் ஒப்புரவாக நாம் மறக்கவே கூடாது. பாருங்க, அது யார் காட்டி கொடுப்பாங்கன்னா, அவர் பிரதித்திரமாக என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுப்பான் என்று சொல்லுகிறார். அப்போ இப்படி சொன்னதும் சீசர்களுக்கு அது இருதயத்தில் அவ்வளோ புலப்படவில்லை. யாரை சொல்கிறாங்க என்னன்னு தெரியாமல் அவங்களுக்கு ஒரு கிளியரன்ஸான ஒரு பதில் அதில் கிடைக்கல. அவர் சொன்னபோது அந்தளவுக்கு அவங்க டீப்பாக யோசிக்கிற தன்மையில் இல்லை. அவர் அந்த மாதிரி காட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார். இவ்வேளை நாமும் நம்மளோட ரொம்ப க்ளோஸாக பழகுறவங்க, நம்மளோட கூட நல்லா ஐக்கியப்பட்டு இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்திலும் சரி, சொந்தங்கள் மத்தியிலும் சரி, வேலை செய்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, இல்லை நம்ம அன்றாடம் நாம் பார்க்கிறவர்கள், பழகிறவர்கள், இப்படி யார் மூலமாக அது நமக்கு இடையூறு, நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடையூறு வரும் என்றால் இவர்கள் மூலமாக தான் வரும். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் ரொம்ப எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவனுடைய அன்பை விட்டு நாம் ஒருபோது பிரிந்து போய்விடவே கூடாது. தேவ பிரசன்னத்தில் எப்போதும் நாம் இருக்க வேண்டும். ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் ஆண்டோடு நடக்கிற அனுபவம் எப்போதும் நமக்கு இருந்து கொண்டிருக்கும்போது எல்லா தீங்குக்கும் நாம் நம்மை விலக்கி காக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். நாம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் துவங்குவோம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசிக்கொண்டிருக்கிற இடைப்பட்டீர் நன்றி அப்பா.
ஆண்டவரே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறதுன்னு சொன்னீரே. அப்போ அந்த 2025 வருடத்தின் ஜனவரி மாதத்தின் 3ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. நீர் இந்த மட்டும் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடு என்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் எப்படி சீசர்கள் ஆண்டவர் சொன்ன வார்த்தை கேட்டுமே சீசர்கள் துக்கமடைந்து அப்படிப்பட்ட இழிவான காரியங்களை பண்ணுகிறவர் நானா நானோ என்று ஒவ்வொருவரும் தன்னைத்தானே ஆண்டவர்கிட்ட கேட்டதை பார்த்தோம். நாம் இவ்வேளையில் நாம் நம்மளை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். நம்மளுடைய தேவ சபையிலே ஒரு பலிபீடத்தில் நின்று யார் தேவ செய்தி கொடுத்தாலும் அது எனக்காக தான் கொடுக்கப்பட்டது, ஆவியானவர் என்னோடு மட்டும்தான் பேசி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட திருச்சபையில் ஒரு 100, 200, 300 பேர், 500 பேர் உக்காந்துருக்க திருச்சபையில் பலிபீடத்தில் நின்று பேசும்போது எல்லாரையும் நாம் மறந்த வேண்டும். நான் ஒருவன் மட்டுமே, நான் ஒருத்தி மட்டுமே அந்த சபையில் உட்காந்துருக்கேன், எனக்காக தான் ஆண்டவர் பேசிகிட்ருக்காரு அப்படிங்கிற உணர்வில் நாம் இருந்தோம் என்றால் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கென்று இருதயத்திலே ஏற்றுக்கொள்வோம். நாம் அந்த ப்ராக்டிஸை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். நமக்கு ஏற்றுக்கொள்ளாத சில காரியங்கள் இருந்தால் அது எனக்கு இல்லை, முன்னாடி உள்ளவங்களுக்கு, அந்த முதரோவில் இருக்கவங்களுக்கு இல்லை, பின்னாடி உள்ளவங்களுக்கு, சைடில் உள்ளவங்களுக்கு, அவங்களுக்காக தான் ஆண்டவர் பேசிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி நாம் சிந்திப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் ஏற்பட சாத்தியம் உண்டு. நாம் கவனமாக இருக்க வேண்டும். பலிபீடத்தில் நின்று பேசுகிற வார்த்தைகள் எனக்காகத்தான் ஆண்டவர் பேசிகிட்டு இருக்கார். அந்த சபையில் நான் மட்டும்தான் இப்போ உட்காந்துருக்கேன், வேறு யாருமே நம்ம பார்க்கக்கூடாது, ஆண்டவர் என்னோட தான் பேசி கொண்டிருக்கிறான்ற உணர்வு நமக்கு இருக்கணும். அடுத்து சுயநீதியில் நாம் இருந்தோம் என்றால் இதை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டோம். சுயநீதி தேவனுக்கு விரோதமான பகை. நாம் என்ன சிந்திக்கிறோமோ, நாம் என்ன செயல்படுத்துகிறோமோ அந்த லெவலில் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று நாமே ஒரு வரையறைக்குள்ளே நாம் நம்மளை நடத்தி கொண்டிருப்போம். அது முற்றிலும் தவறு. நாம் நம்மளை நாமே முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும், தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்படி உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான்னு சொல்லும்போது நாங்களோ நானோ என்று ஒவ்வொரு கேட்கும்போது ஆண்டவர் அதுக்கு பிரதியுத்தரமாக சொல்வதை நாம் பார்த்தோம்.
என்னோடு கூட தாளத்தில் கையெடுக்கிறவனே என்னை காட்டி கொடுப்பான் என்று. ஆண்டவரே அப்பா, இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொருக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, ஒவ்வொரு நாளும் கிருபையாக ஜீவன் தந்து பெலன் தந்து சுகம் தந்து நடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த புதிய வருடத்துக்கு நடத்தி கொண்டு வருகிறீர், நன்றி அப்பா. ஆண்டவரே, வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, சுய நீதியில் நாங்கள் ஒருபோது இல்லாதபடி எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, கைட்டு சேர்க்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கலாம், மீதியை முழுக்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. ஆண்டவரே அப்பா, எங்களோடு க்ளோஸாக யார் யார் இருக்கிறார்களோ அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அவங்களுடைய வாழ்க்கை முறைகள், அவங்களுடைய ஆண்டவரே அப்பா ஆவிக்குரிய ஜீவித்தின் ஆண்டவரே அப்பா வாழ்க்கையை ஆண்டவரே கண்டு ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒரு தெளிந்த சிந்தை உள்ளாக நடந்து கொள்ள அப்பா நீ கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.